வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தவெக கட்சியில் புதிய புதிய முடிவுகளை எடுக்கும் விஜய், தேர்தல் களம் மாறுகிறது, திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது கரூர் துயர சம்பவம் நடந்த ஒரு மாதத்துக்கு பின் கட்சியினர் இடையே பொதுக்குழுவில் பேசினார் விஜய் அவர்கள். அவர் என்ன பேச போகிறார் என்று அரசியல் ஆர்வம் கொண்ட அனைவருமே காத்து கொண்டிருந்த நிலைமையில் பல விஷயங்களை விஜய் அவர்கள் பேசியிருந்தார். தவெக அடுத்து எந்த திசையில் பயணிக்கப் போகிறது, கூட்டணி யாருடன் என விஜய் பேசிய பல்வேறு விஷயங்கள் பற்றி அலசலை மேலே தற்பொழுது அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது பெரும் விதத்தில் விஜய் அவர்கள் பொதுக்குழுவில் மிக தெள்ளத் தெளிவாக பல கருத்துக்களையும் முன்வைத்திருந்தார். அதிலும் தற்பொழுது கூட்டணி குறித்தும் பலவிதமான முயற்சிகளையும் வந்து பார்த்திங்கன்னா பேசியிருந்தார். அதில் விஜய் தலைமையில் கூட்டணி என்று சொன்ன பிறகு இதுவரைக்கும் விஜயை விமர்சிக்காத அதிமுக விமர்சிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அதன் தொடர்ச்சியாக என்னென்னா, தற்பொழுது திரைப்புகழை கொண்டு சிலர் மாய பிம்பத்தை உருவாக்குவதாக விஜயை மறைமுகமாக KP Munusamy விமர்சித்துள்ளார். மக்களுடன் நேரடி தொடர்பு இல்லாமல் கட்டமைப்பை உருவாக்கிவிட்டதாக சிலர் நினைக்கின்றனர் எனவும் KP Munusamy அவர்கள் விஜயை சாடியுள்ளார். தவெக தலைமையில்தான் கூட்டணி என விஜய் திட்டவட்டமாக அறிவித்ததால் விஜயை தாக்கி பேச அதிமுக தலைவர்கள் தொடங்கிவிட்டதாக அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். தற்பொழுது மேலும் இன்னொரு பக்கம் விஜயுடன் கூட்டணி அமைப்பதில் அதிமுக உறுதியாக இருப்பதை RB Udhayakumar மீண்டும் பதிவு செய்துள்ளார். எல்லா கட்சிகளுக்கும் அறிவிப்பது போல் தவெகவுக்கும் CM வேட்பாளரை அறிவித்துள்ளதாக குறிப்பிட்ட அவர் மெகா கூட்டணியை EPS அமைப்பார் என தெரிவித்துள்ளார். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்றும் RB Udhayakumar சூசகமாக தெரிவித்துள்ளார். அதிமுகவின் மெகா கூட்டணியில் தவெக இடம்பெறுமா என்ற எதிர்பார்ப்பு மிகவும் அதிகரித்திருக்கிறது. ஏனென்றால் தற்போது தவெகவும் பெரும் விதத்தில் அரசியல் பயணத்தை அடுத்தடுத்து நகர்த்தி கொண்டிருக்க, இன்னொரு பக்கம் அதிமுக பெரும் விதத்தில் கூட்டணி அமைத்தே தீர வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறாராம். அதனால் அதிமுகவை தவெக இணைக்க வேண்டும் என்றால் அதில் பாஜக இருக்கக்கூடாது. ஸோ என்ன செய்ய போகிறார்கள் என்பது தெரியவில்லை. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று ஒரு பாயிண்ட்டை கொடுத்துறதுனால ஜனவரி மாதத்துக்கு பின் கண்டிப்பாக பெரும் விதத்தில் ஏதேனும் மாற்றங்கள் அரசியலில் நடைபெறப் போகிறது என்பது யதார்த்தமாக இதன் மூலமாக தெரிகிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுகவில் பலவிதமான மாற்றங்கள் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. கட்சியில் வந்து நீங்கிட்டு இருக்காங்க, சேர்ந்துட்டு இருக்காங்க.
அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்த பிறகு கட்சியை மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழிக்கு கொண்டு வந்து கூட்டணியை வந்து முடிவு செய்ய போகிறார்கள். ஸோ அதனாலையும் விஜய் வந்து பொறுமையாக இருக்கிறார் போலக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது அதிமுகவில். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இது போன்ற நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.